ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், விஜயா மனோஜை வெளுத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முத்து சவாரி பண்ணுறாங்க. அதில் வந்து ஹோம் அப்ளைன்சஸ் ஓனர் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. கடை வந்து ரீச் ஆனதுக்கப்புறம் நான் போய் அமௌண்ட் எடுத்துகிட்டு வரேன்ப்பா, வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போகும்போது ரவுடிசம் பண்ணுறாங்க ரெண்டு பேரும். முத்து இதை பார்த்துட்டு போயிட்டு என்ன சார் பிரச்சனை சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓனர் இருந்துக்கிட்டு இந்த கடையை வந்து கம்மியான ரேட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்ல உடனே முத்து வந்து அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போயிடுறாங்க. ஓனர் போயிட்டு முத்துக்கிட்ட இந்தாப்பா காசு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. முத்து இருந்துக்கிட்டு ஏன் சார் இந்த கடையை வந்து சேல்ஸ் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க ஓனர் உடனே ஆமாம்ப்பா, என்னோட பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கிறான், என்னை கூப்பிட்றான், அதனால அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு என்னோட அண்ணா வந்து பிஸ்னஸ் விஷயமா தான் பேசிகிட்டு இருக்காங்க, நாங்களே வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்ல சரிப்பான்னு சொல்லிட்டு முத்து வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க. விஜயா வந்து பிஸ்னஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து ரெண்டு வீடு கட்டிடலாமா அப்படின்னு சொல்ல உடனே அண்ணாமலை வந்து காமெடி பண்ணுறாங்க. இந்த காலத்தில் இந்த வீடெல்லாம் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது கரெக்டாக முத்து போயிடுறாங்க. அப்போ அந்த ஹோம் அப்ளையன்சஸ் வந்துட்டு கரெக்டாக சேல்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயா வந்து எப்பயும் போல் முத்து வந்து திட்டிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவன் அவனுடைய பணத்தை வச்சு அவன் பார்த்துக்குவான், நீ ஒன்றும் ஐடியா சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஓகேவாக தான் இருக்கும். எல்லாரும் கடைக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு எல்லாரும் ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு திங்ஸை பார்த்துட்டு இருக்காங்க. இது வாங்கலாமா, அது வாங்கலாமா, இது வாங்கினா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனோஜ் மட்டும் போயிட்டு ஓனரோட சீட்டில் உட்காந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. அங்கே போயிட்டும் வந்து நம்ம ரோஹிணி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க பிரச்சனை பண்ணாத இடமே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே போயிட்டும் வந்து மீனா கிட்ட உன்னோட வீட்டுக்காரர் வந்து என் வீட்டுக்காரரை வாடா போடான்னு சொல்லி கூப்பிட்றாங்க, இதெல்லாம் நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நம்ம ரோஹிணி இந்த ஹோம் அப்ளையன்சஸ்க்கு ஓனர் ஆக போகிறாங்க இல்லையா, அதனால அப்படி பேசுகிறாங்க. அதுக்கு மீனா இருந்துக்கிட்டு எப்பயும் போல தானே வாடா போடான்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல அதுக்கு ரோஹிணி இருந்துக்கிட்டு வெளியில் வந்தால் மரியாதையோட தான் பேசணும், வாடா போடான்னு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுறாங்க. இதை பார்த்த அண்ணாமலை இருந்துக்கிட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, வெளியில் வந்துமா சண்டை போடுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஓனர் வந்து மனோஜ் பார்த்தா கடை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க மனோஜ் இருந்துக்கிட்டு எனக்கு பிடிச்சிருக்கு சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அமௌண்ட் விஷயமா வந்து பேச போகிறாங்க. முத்து போயிட்டு என்ன சார் விலை, எப்படி சார் என்னன்னு சொல்லிட்டு கேட்க ரோஹிணி இருந்துக்கிட்டு அதை நாங்கள் பார்த்துக்குறோம், நீலாம் ஒன்றும் கேட்காத அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மீனாவும் வந்துட்டு முத்துவை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. அடுத்து நம்ம ரோஹிணி மனோஜ் ஓனர் மூணு பேர் உட்காந்து பேசுகிறாங்க. இந்த கடை வந்து எவ்வளோக்கு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.